Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, KD serial upcoming அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். KD சீரியலோட அப்கமிங் எபிசோட்கான அப்டேட் தான். இப்போது நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா 1 hour telecast பண்ணிகிட்ருக்காங்க. சீரியல் வந்து KD serial 9 to 10 o'clock இந்த வீக் போகும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அப்கமிங் எபிசோட்கான ஸ்லைடு வந்து டிவியில் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அதில் பார்க்கும்போது கைது செய்யப்படும் சாமுண்டீஸ்வரி எப்படி காப்பாற்ற போகிறார் கார்த்திக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் வந்து சாமுண்டீஸ்வரி திரும்ப ஜெயில் போக போகிறாங்க, கார்த்திக் எப்படி காப்பாற்ற போகிறாரு அப்படின்றத அப்கமிங் சீக்வன்ஸாக இருக்க போகுது. மீண்டும் மீண்டுமா இப்போதானே ஜெயிலேருந்து காப்பாற்றிட்டு வந்தாங்க. அந்த சிலை பிரச்சனை, அதாவது நகை கோயில் நகை பிரச்சனைனால ஜெயிலுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ கார்த்திக் வந்து ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. திரும்பவும் ஜெயிலு என்னடா போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் வந்து பரிவட்டம், இந்த சீக்வன்ஸையே அடிக்கடி காட்டுறீங்களே, கார்த்திக் ரேவதி சீக்வன்ஸை வந்து காட்டுங்க, இன்னும் நிறைய விஷயம் காட்டலாம், சென்னை சீக்வன்ஸ் அந்த மாதிரி இவங்கள சேர்த்து வச்சு அவுட்டோர் ஷூட்டிங் வெளியே போகிற மாதிரி அந்த மாதிரி நிறையாவே காட்டலாம். ஏன் நெகட்டிவாக இப்படி காட்டிகிட்டு இருக்காங்கன்னு தெரில. இன்னொரு பக்கம் சந்திரா வேறு எதுனா ஒன்றுனா ஏற்றி விட்டுட்டே இருப்பாங்க, இவங்களை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. இதில் வர திரும்ப அப்கமிங் சீக்வன்ஸ் வந்து ஜெயில் சீக்வன்ஸாக திரும்பவும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் சாமுண்டீஸ்வரி எதுக்கு போகிறாங்க அதுவும் தெரியல. திரும்பவும் காப்பாற்றணுமா கார்த்திக் அந்த மாதிரி இருக்குது. சரி, 1 hour special episode சூப்பராக இருக்கும். கார்த்திக் ரேவதி அவங்க சீக்வன்ஸை வச்சு மூவ் பண்ணால் இன்னமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கார்த்திக் வந்து சாமுண்டீஸ்வரிக்கு பதிலடி கொடுத்தார் இல்லையா நேற்று எபிசோட்ஸ் வந்து, அதாவது ரேவதியோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக பதிலடி கொடுத்து நீங்கள் சொல்லியிருந்தால் நாங்கள் ஏன் வந்து மினிஸ்டர்லாம் கூப்பிட்டு வர போகிறேன் அந்த மாதிரி பதிலடி கொடுக்கறது அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்குது. மாமியார் மருமக அந்த சீக்வன்ஸ் நல்லாயிருக்கு. இப்போ எதுக்கு திரும்ப அந்த போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அப்கமிங் கேடியோட ஹிண்ட்டு வந்து இதுதான். என்ன பண்ண போகிறாங்க, எதனால் அவங்க போக போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதான் கேடியோட அப்கமிங் எபிசோட்கான ஹிண்ட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா, அப்கமிங்க்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.